ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்.
குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறாரு. குடியரசுத் தலைவருக்கு அதற்கு தொடர்பாக கடிதம் அனுப்பினாரு. அவங்க ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு பதிமூன்று மணி நேரம் பதினாலு மணி நேரம் கழிச்சு பிரதமர் அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. அது தொடர்பாக என்ன நடக்குது அப்படின்னு பல்வேறு ஊகங்கள் வெளியாகியும் இருக்கு, வெளியாகிட்டே இருக்குது. ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு விதமாக கருத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
எதுக்கு சரின்னு நமக்கு தெரியாது. இந்த யூகத்தின் அடிப்படையில இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு நான் தயாரா இல்லை. ஆனா தங்கர் போக வேண்டிய ஒரு ஆளுங்கிறதுல எனக்கு சந்தேகம் இல்லை. ஏன்னா இங்க இவர் ரவியும் கேரளாவில் வந்து கேரளா கவர்னர் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி தான் வெஸ்ட் பெங்கால்ல அவர் பண்ணிட்டு இருந்தார்.
சந்தேகம் இல்லை,
ஒரு கவர்னர் வந்து ஒரு ஒரு பிள்ளை லா அண்ட் ஆர்டர் டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னா governor has authority to ask for report. சிஎம்கிட்ட கேட்கலாம், என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கலாம். இவங்க ரிப்போர்ட் கொடுத்து தான் தீரணும், அதுதான் சட்டம். இவரே அங்க நேரடியா போய் பார்க்கணும்னாலும் பார்க்கலாம், அதுவும் அனுமதி, சட்டம் அனுமதிக்குது. ஆனா முன்கூட்டி வந்து மாநில அரசுட்டு சொல்லிட்டு போகணும். இவர் அப்படி பண்றது இல்லை. தடால் இந்த தடாலடி ஆக்ஷன் இவரை நேரடியா போறது. அப்போ ஒரு தினம் மம்தா பானர்ஜி சொன்னாங்க, உங்க கார் கண்ணாடி மேல ஒரு சின்ன கல் விழுந்தா கூட நான் தானே அதுக்கு பொறுப்பு, அப்ப என்கிட்ட சொல்லாம நீங்க ஏன் போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இவர் அந்த மாதிரி நிறைய வந்து காரியம் பண்ணுவார். ஒரு கன்ஃபரன்டேஷனையே பழக்கமா வச்சிருந்தார். அதுக்கு பரிசா தான் துணைத் தலைவர் பதவி கொடுத்தாங்கன்னு கூட சொன்னாங்க. BJP யோட ஆட்டிடியூடே இப்படி எதிர்கட்சிகள் வந்து எங்க ஆட்சியை பிடிச்சிருக்காங்களோ மாநிலங்கள்ல அங்க எல்லாம் அவங்களுக்கு வந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது அது மாதிரி தான் அவர் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இப்ப மறுபடியும் வந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் ஜுடிஷியரி பத்தி கான்ஸ்டியூஷனை பத்தி எல்லாம் அவர் பேசின பேச்சுக்கள் வந்து வரவேற்க தகுந்த பேச்சுக்கள் கிடையாது.
கிடையாது.
எந்த காரணத்துக்காக போனா நமக்கு தெரியாது. எந்த காரணத்துக்கு போனாலும் இப்படி தங்களுடைய தாங்கள் வகிக்கின்ற பதவிகளின் பெருமைகளை குலைப்பவர்கள் போகிறது நல்லதுதான்.
போறது நல்லதுதான் அப்படின்னு சொல்றோம்ல சார். இந்த இந்த இடத்துல இந்த பன்னெண்டரைக்கு பிசினஸ் அட்வைசரி கமிட்டி நட மீட்டிங் நடந்தது. அதுல ஜே பி நட்டா, கிரண் ரிஜிஜு எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. திரும்ப போஸ்ட்போன் பண்ணிட்டு அட்ஜான் பண்ணிட்டு நான் நாலரைக்கு திரும்ப கூடுவோம்னு சொல்லிட்டு கலைஞ்சு போனாங்க. திரும்ப நாலரைக்கு கூப்பிடும் போது அவங்க ரெண்டு பேரும் வரல. வரலங்கிறது மட்டும் இல்லை, எங்களால வர இல்லை, வேற இயலவில்லை, வேற ஏதோ வேலையில இருக்கிறோம் அப்படிங்கிற தகவலை கூட இவரிடம் சொல்லவில்லை அப்படின்னு ஜெயராம் ரமேஷ் சொல்றாரு. அப்போ இந்த இடையில என்ன நடந்தது அப்படிங்கிறது கேட்கிறாரு. அது தவிரவும் அடுத்த நாள் மதியம் வந்து ஒரு மணிக்கு லஞ்சோட சேர்ந்து பிசினஸ் அட்வைசரி கூட்டம் நடத்திக்கலாம் அப்படின்னு அடுத்த நாள் லஞ்சோட வீட்டுல எல்லாரையும் இன்வைட் பண்ணவர் இரவோடு இரவாக ராஜினாமா செய்திருக்கிறார் அப்படிங்கிறது வந்து பல பேர் பல்வேறு ஊகங்களுக்கு இடம் கொடுக்குது. இதுதான் அந்த ஊகங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய செய்தி. பட் என்ன நடந்திருக்க கூடும் அப்படிங்கிறத நம்ம பேச முடியாது, உண்மைதான். அது அவசியம் இல்லாததும் கூட. ஆனா நீங்க சொன்ன மாதிரி ஆளும் தரப்புக்கு சாதகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளுக்கு விரோதமாக தொடர்ந்து செயல்பட்டுட்டு வந்தவருக்கு பரிசாக குடியரசு துணைத் தலைவர் நியமனமும் வந்த ஒரு சூழல்ல எதனால அப்ரப்டா ரிசைன் பண்ணிட்டு போக வேண்டியது வருது? என்ன காரணங்கிறது இல்ல. இவ்வளவு விசுவாசமாக இருக்கிறவரு ஏதேனும் ஒரு விதத்துல ஒரு ஒரு விஷயத்துல கருத்து வேறுபாடு வச்சிருந்தா கூட அதை பொறுத்துக்க முடியாத அதிகாரத்துல இருக்கிறவர்களால அது உடனே ராஜினாமாவை நோக்கி தான் அதை தள்ளணுமா அல்லது பதவி நீக்கத்தை நோக்கி தான் தள்ளணுமா அப்படிங்கிற கேள்வி வருது சார். ஒரு ஒரே ஒரு மேட்டருக்காக இந்த மாதிரி செய்ய வேண்டியது வருமா? இவ்வளவு நாள் அவர் செய்தது வந்து நினைத்து பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு கேள்வி வருது. அதை எப்படி பாக்குறீங்க?
அப்ப இவர் வந்து ஒரு ஹஃப்ல கூட ரிசைன் பண்ணிருக்கலாம். இவர் ரொம்ப எதிர்பார்த்திருக்கலாம். என்ன எதிர்பார்ப்புன்னு நமக்கு தெரியாது.
ஆஹ் தெரியாது.
அந்த எதிர்பார்ப்பு நடக்கலே அப்படின்னு ஒண்ணு ரிசைன் பண்ணிருக்கலாம். அதுவும் வந்து பாசிபிளா இருக்கு.
ஆஹ் அது அதுவும் ஒரு பாசிபிள். அதுல அவங்க இவ்வளவு நாள் பதவி கொடுத்ததை பத்தி நினைச்சு பார்க்காம இவர் வந்து இவர் இந்த ஒரே ஒரு விஷயம் ரிஜெக்ட் ஆயிடுச்சுங்கிறதுக்காக ரிசைன் பண்ணாராங்கிறதும் ஒரு கேள்வி. அந்த மாதிரியும் ஒரு பாசிபிலிட்டி இருக்கு, உண்மைதான்.
ஆமா,
பட் இம்பீச்மெண்ட்டுக்கும் இதுக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அப்படின்னு சொல்றாங்க. அதான் பலவித யூகங்கள் சொல்லப்படுது. இவர் அந்த இதை வந்து ஏத்துக்கிட்டாரு, விவாதத்துக்கு ஏத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன் ராஜ்யசபால.
அவர் மேல வந்த இம்பீச்மெண்ட்டுக்கு அல்லது கோர்ட்ல உண்டான அந்த ஜட்ஜு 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 ஜட்ஜ் மேல உண்டான
ஆமா, ஜட்ஜு மேல. ஆமா, ஜட்ஜு. ஆமா, அதுக்கு வந்து
கத்து கட்டுக்கட்டாக கொத்து கொத்தாக பணம் வச்சிருந்தவர் அப்படின்னு அது ஏற்றுக்கொண்டது கூட ஒரு காரணமாக அவங்க சொல்றாங்க. பட் இந்திய மாநிலங்களவை வரலாற்றிலேயே மாநிலங்களவை தலைவர் மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் அல்லது பதவி நீக்க தீர்மானம் அப்படிங்கிறது இதுதான் முதல் முறைன்னு சொல்றாங்களே சார். அது இதுதான் முதல் முறை.
ஆமா, இதுதான் முதல் முறை.
அப்போ அவ்வளவு பேரும் வந்து பக்கச்சார்பு இல்லாம நடத்துனாங்கன்னு அர்த்தமா? இவர் மட்டும்தான் பக்கச்சார்போட நடத்தினார்னு அர்த்தமாகுது.
மற்றவங்கள்லாம் பக்கச்சார் முழுக்க முழுக்க நியூட்ரலா, கிருஷ்ணாராவ் ஸ்பீக்கரா இருந்தாரு, அவர் இருந்தார் அப்படி முழுக்க முழுக்க நியூட்ரலா இருந்தாரு. மற்றபடி எனக்கு தெரிஞ்சு யாருமே முழுக்க முழுக்க நியூட்ரலா இருந்ததில்லை. ஆனா டாலரபிள் லிமிட்ஸுக்குள்ள அவங்க வந்து கொஞ்சம் பாரபட்சம் காட்டியிருக்கலாம். எல்லை மீறி சென்று விட்டார்.
அடிக்கோடிட வேண்டிய இடம்.
டாலரபிள் லிமிட்ஸ் அப்படிங்கிறது.
இவர் மிஸ்டர் மணிசங்கர் ஐயர் வந்து எங்கிட்ட வந்து நாங்க ரெண்டு பேரும் சந்திச்ச போது ஒரு என்கிட்ட கேட்டார், நீ என்ன ஹண்ட்ரட் பர்சன்ட் நியூட்ரலா இருந்தியா அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லை சார், அறுபது பர்சன்ட் ஆளுங்கட்சியை போகும், நாற்பது பர்சன்ட் வந்து எதிர்கட்சியை போகுங்கிற அளவுல தான் என்னுடைய கெப்பாசிட்டி இருந்தது அப்படின்னு. உடனே அவரும் சொன்னார், அது தவறு இல்லையா, ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு தானே இருந்திருக்கணும்னாரு. ஆமா, அப்படித்தான் இருந்திருக்கணும் சார். அப்படி ஃபிஃப்டி ஃபிஃப்டியா நான் நடத்தியிருந்தேன்னா என் டிரான்ஸ்ஃபருக்கு அப்புறம் அடுத்து வர்றவர் வந்து நைன்டி பர்சன்ட் ஆளுங்கட்சிக்கு பத்து பர்சன்ட் எதிர்கட்சிக்குன்னு செய்வாரு. அதுக்கு இது பரவாயில்லன்னு எதிர்கட்சி ஆளு எல்லாருமே நினைச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது மாதிரி தான் இதுக்கு முன்னாடி இருந்தவங்கலாம் சைப்புத்தன்மையோட எதிர்கட்சிகள் இருக்கிற அளவுக்கு அவங்க நடந்துக்கிட்டாங்க. இவர் அப்படி இல்லை,
வெங்கையா நாயுடு இருந்திருக்கிறாரு. அதுக்கு முன்னால BJP ல இருந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா பைரோன் சிங் ஷெகாவத் இருந்திருக்கிறாரு. ஆனா அவங்க மேலெல்லாம் கூட இவ்வளவு சார்ஜஸ் வரல. அவங்களும் பப்ளிக் பிளேஸ்ல இவ்வளவு மோசமாக சிஸ்டத்துக்கு எதிராக பேசியதாகவும் தெரியல.
சிஸ்டத்துக்கு எதிராக பேசல. ஆனா வெங்கையா நாயுடு வந்து மெம்பர்கள் எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆக்ட் வந்து மடமடன்னு பாஸ் பண்ண விட்டதுங்கிறது வந்து அது ஒரு ஜனநாயக படுகொலை தான். என்ன ஆனா சிஸ்டத்துக்கு எதிராக இவர் மாதிரி வெங்கையா நாயுடு பேசல. இவர் வந்து என்ன சொன்னார்னா, பிரியாம்பளை சேஞ்ச் பண்ணணும்னு சொல்ல இவங்கெல்லாம் திரும்ப இது இது முடிவெடுக்கும் பொழுது என்ன ஒரு நியமிக்கப்பட்ட சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றத்தோட அதிகாரமிக்கவர்களா அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சாரு.
பேசல.
அப்ப இவரே வந்து ஒரு லாயர், கான்ஸ்டியூஷன் லாயர், இவர் கான்ஸ்டியூஷன் தெரிஞ்சிருக்கு, அதுக்கப்புறம் அப்படி பேசினா என்ன அர்த்தம்? சரி, இந்த நாட்டுல வந்து யார் பெரியவங்கன்னு சொல்லி தேவையில்லாத வினா எழுப்பப்படுது. எக்ஸிகியூட்டிவா, லெஜிஸ்லேச்சரா, ஜுடிஷியரியா? இருக்கிறதுலேயே சுப்ரீம் வந்து கான்ஸ்டியூஷன் தான். கான்ஸ்டியூஷனுடைய என்ன சொல்லுதோ அதுபடி நடக்க கடமைப்பட்டவர்கள் தான் இந்த மூணு விங்குமே. அப்ப கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுதோ அதை ஃபாலோ பண்றதை விட்டுட்டு constitution has given that authority to the courts.
அந்த ரிவ்யூ பண்றதுக்கான அதிகாரம் நாடாளுமன்றத்துல இயற்றப்படும் சட்டங்கள் உச்சநீதிமன்ற மறு ஆய்வுக்கு உட்பட்டவை அப்படிங்கிறது தான் வர்ற பிரச்சனை. அதை வந்து பொறுக்க முடியல, அது வந்து பொறுக்க முடியல.
ஆமா ஆமா. அது மட்டும் இல்ல, சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லிருச்சுன்னா அந்த தீர்ப்பு வந்து நாட்டின் சட்டத்தின் ஒரு அங்கமாக மாறிவிடுகிறது உடனடியா.
உடனடியாக.
இதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காம தான் இருக்கும்.
அது திரும்பவும் தான் அந்த சட்டத்தைக்கு மீறி இன்னொரு திருத்தத்தை கொண்டு வந்துட முடியும் தானே சார்?
கொண்டு வர முடியும். ஆனா மக்கள்கிட்ட வந்து அந்த மெசேஜ் போயிருது இல்ல.
ஆமா,
ஆனா ஜட்ஜி வந்து அப்ப இவங்களே வந்து ஒண்ணு மேல ஆக்கிட முடியுமா அப்படின்னு ஒரு மெசேஜ் போயிருது இல்ல. அது இவங்களுக்கு பிடிக்கல.
படிக்கல.
ஏன்னா இவங்களுடைய சித்தாந்தம் எல்லாம் என்னன்னா, நானே தொடக்கம், நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் தீர்ப்பு அப்படிங்கிறத இவங்களுடைய சித்தாந்தம்.
இதற்கு பிறகு அடுத்த செய்தியாக சார், எடப்பாடி பழனிசாமி நேற்று நாளிதழ்களில் கொடுத்திருந்த இன்டர்வியூ, அது தொடர்பாக அதுல அவர் சொல்லியிருக்கிற மாதிரி திமுகவை எதிர்க்கக்கூடிய சக்திகள் எல்லாரும் எங்க கூட எங்க கூட்டணியில வந்து சேரணும், இதுல BJP யோட சேர முடியாத கட்சிகள்லாம் இருக்குது, அதை பத்தி என்னன்னா அவங்க எல்லாம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எல்லாம் சேரலையா அப்படின்னு, அதே மாதிரி இப்போ வந்து சேர வேண்டியதானே அப்படின்னு அவர் கேட்ட எல்லா விஷயத்துக்கும் தவெக நேற்று கொள்கை விளக்க கூட்டம் அப்படிங்கிற பெயர்ல நடந்த கூட்டத்துல பதில் சொல்லிடுச்சு. அவங்க தனியாகத்தான் நிற்க போறாங்க, மாபெரும் வெற்றி பெற்று வரலாறு படைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இந்த கூட்டணியில சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாறுதலுக்கு உட்பட்டதா இல்லையா, அது இன்னைக்கு சொல்றாங்க. ஆனா எட்டு மாதம் கழிச்சு என்ன முடிவெடுப்பாங்கிறதுல மாற்றம் வருமா வராதா, அவங்க அவ்வளவு தூரம் ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படின்னு நம்புறாங்களா, அதனால அப்படி நிக்கிறாங்களா, அல்லது AIADMK வை பின்னுக்கு தள்ளி நம்ம ரெண்டாவது இடத்துக்கு வந்துருவோம் அதனால அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறாங்களா, என்ன மாதிரி இந்த அணுகுமுறைகள் இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வருது சார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னுடைய ஐயம் எல்லாம் வந்து விஜய் வந்ததே வந்து BJP யுடைய ஆசீர்வாதத்தோட BJP யுடைய தூண்டுதல்னால தான் அப்படின்னு தான் நான் இன்னும் நினைக்கிறேன். அதனால இது எல்லாமே ஒரு டிராமா தான். ஆனா டிராமால வந்து பாருங்க, இப்ப ஒருத்தர் வந்து அரசரா நடிக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து சாதாரண குடிமகனா நடிக்கிறாரு வைங்க. குடிமகனா நடிக்கிறவர் அரசரை ஓங்கி ஒரு குட்டு குட்டுற மாதிரி இருந்தா அந்த நடிப்புனால அந்த நேரத்துல ஒரு சந்தோஷம் வரத்தானே செய்யும். அதனால இன்னைக்கு வந்து தவெகவுக்கு ஒரு சந்தோஷம், இன்னைக்கு ஒரு சந்தோஷம், நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு அந்த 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 பீரியட்ல கூட்டணியை விட்டு வெளியில வந்து AIADMK வினர் அடைந்த சந்தோஷத்தை போல இப்போ விஜய் இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் ஒரு சந்தோஷத்தை அடைவாரா, இல்ல அந்த தேர்தலுக்கு சற்று முன் வரைக்கும் அப்படி இருப்பாராங்கிறது தெரியல.
ஆமா, இன்னைக்கு தேர்தல் சற்று முன் வரைக்கும் தான் நான் நினைக்கிறேன்.
அது வரைக்கும் இப்படி பேசிட்டு அப்போ மாறுவது வந்து அவங்களுடைய நம்பகத்தன்மையை பாதிக்காதா?
அதுக்கு ஒரு வலுவான காரணம் காட்டப்படும் அந்த நேரத்துல. சம்பந்தா சம்பந்தம் இல்லாம ஒரு சாதாரண குடும்ப தகராறுனால நடந்த கொலை, நண்பர்களுக்கு இடையில் நடந்த கொலை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி Tamilnadu ல ஒரு மூலையில் நடந்ததுன்னா இது எல்லாத்துக்கும் திமுக தான் காரணம். இத்தனை வருஷமா பார்த்துட்டோம், இவங்க இவங்க கையில நாடு இருந்தா நாசமா போயிடும். அந்த ஒரு காரணத்திற்காக திமுகவிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக நாங்கள் இணைகிறோம் அப்படின்னு சொல்லி இணைஞ்சிருவாங்க. முடியும். சரி,
ஒடிசா முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் சொன்னதாக ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்தேன் சார் இன்றைய செய்திகள்ல தான். அவ அதாவது பாஜக ஆளும் மாநிலங்கள்ல தான் பெண்கள் அதிகமான பெண்கள் மீது அதிகமான குற்றங்கள் நிகழ்த்தப்படுகின்றன அப்படின்னு ஒடிசால அவர் நடக்க அதை பத்தி பேசும்போது இந்த மாதிரி ஜெனரலைஸ் பண்ணியும் சொல்றாரு அப்படின்னு ஒரு செய்தி பார்த்தேன்.
ஆமா,
ஆனா இங்க வந்து தவெக உட்பட எல்லாரும் வந்து இங்க பேசுற விஷயங்கள் வேறு மாதிரியாக பேசிட்டு இருக்கிறாங்க,
இல்லை, இவங்கெல்லாம் பேசுறது எப்படின்னா Tamilnadu ஒரு தனி நாடு மாதிரி நினைச்சு பேசுறாங்க.
பேசுறாங்க.
Tamilnadu தனிநாடு இல்லை, Tamilnadu India இந்தியாவின் ஒரு மாநிலம். அப்ப இந்தியாவில் உள்ள மற்ற பகுதிகளில் நடக்குது. அதுக்காக நம்ம இப்ப இதுல வந்து யூபியிலையோ மத்திய பிரதேசத்துலயோ கொலைகள் சட்டம் அதிகமா நடக்குதுன்னு வைங்க. இப்ப மற்ற நான் வந்து சொல் நியாயப்படுத்துறேன், நான் அப்படி சொல்றது இல்லை.
ஆமா, இங்க நடக்கிறத நியாயப்படுத்தல யாரும், நியாயப்படுத்தல.
இங்க நடக்கிறது வந்து கண்டிக்கப்பட வேண்டியதுதான். ஆனால் நீங்க வந்து ஏதோ Tamilnadu ல மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப லா அண்ட் ஆர்டர் மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறது Tamilnadu. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், போலீஸுடைய அத்துமீறல்களை பற்றி பல செயல்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. இது நிச்சயமா முதல்வர் கவனிக்கணும். மூத்த போலீஸ் அதிகாரிகள் வந்து இதை வந்து இரும்பு கரம் கொண்டு அணுகணும். ஏன்னா இது ஆட்சியை கெட்ட வேறு தான் உருவாக்கும். அந்த இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பெண்ணை வந்து ADMK பேரில் மதுக்கடைக்கு எதிராக வந்து தர்ணா பண்ணிட்டு இருந்த ஒரு பொண்ணை ஓங்கிய கன்னத்துல ஒருத்தர் அறைஞ்சார். அந்த பொண்ணுக்கு காதே கேட்காம போயிடுச்சு. அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்தாங்க. ப்ரொமோஷன் கொடுத்ததுக்கப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்காரு, பியாண்ட் his jurisdiction ஒரு கேஸை விசாரிச்சிருக்காரு. இது ஃபினான்ஷியல் கேஸ் ஒன்று. அதனாலதான் அவர் வந்து இன்னைக்கு வந்து அது அவர் மேல விசாரணை இது இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க, விசாரணை நடக்குது. ஆனா அந்த மாதிரி அதிகாரிக்கு அந்த தைரியம் வந்து எப்படி வருது முதல்ல? அதனால இது வந்து சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி. இவங்க காவல்துறையா இருக்கட்டும், நிர்வாகத்தில் உள்ளவங்களா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டா இருக்கட்டும், அர்பன் டெவலப்மெண்ட்டா இருக்கட்டும், அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டா இருக்கட்டும், நாங்க வச்சதான் வருஷன்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அது ஜனநாயகத்துக்கு விரோதமான போக்கு.
அதுலயே இன்னும் அவங்க வந்து வரலாறு படைப்போம் அப்படின்லாம் சொல்றதுக்கு என்ன காரணம் சார்? நம்பிக்கை, அதீத நம்பிக்கையா
இதை விட மோசம் இல்லை, இதை விட மோசமான செயல்களை நாங்கள் நடத்தி காட்டுவோம் அப்படின்னு இவங்க வரலாறு படிக்கிறது. ஏன்னா எம்ஜிஆர் வந்ததுக்கு அப்புறம் லா அண்ட் ஆர்டர் எப்படி போச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும்.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து இவங்க மழுப்பலாம். ஆஹ் இப்ப ஜெயலலிதா பீரியடுக்கு பின்னாடி வருவோம். பை எலெக்ஷன் நடந்திருக்கு, ஓட்டிங் கவுண்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அந்த கவுண்டிங் ஸ்டேஷனுக்குள்ள போய் போலீஸ் அடியடி நடத்துனாங்கன்னா என்ன காரணம்? அங்க எதுக்கு தடியடி நடத்தணும்? தடியடி நடத்துனாங்க. அதுக்கப்புறம் எலெக்ஷன் ரிசல்ட் வந்து ADMK சாதகமா வந்துச்சு. இதுதான் உண்மை. அதுக்கப்புறம் ஒரு முதலமைச்சர், நாட்டுடைய ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு சொல்றாரு, உங்க தற்காப்புக்காக எல்லாரும் கத்தி வச்சுங்கிறார்.
கத்தி கத்தி வச்சு
ஒரு முதலமைச்சர் பேசுற பேச்சா? இப்படி எல்லாம் பேசினவருக்கு வந்து ஆஹ் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய
சட்டம் ஒழுங்கு அந்த கட்சி அந்த கட்சி தான் சட்டம் ஒழுங்கு இங்க கெட்டு போச்சுன்னு அதிகமாக பேசுது.
பேசுறாங்க. இப்ப ஜெயலலிதா பீரியட்லயும் வரிசையா சொல்லிட்டே போகலாம். அவங்க வந்து ஒரு குளத்துல வந்து நீராடணும்னு சொல்லி, அவங்க மகாமகத்துல வந்து நீராடணும்னு சொல்லி போனா எத்தனை பேர் செத்தாங்க?
போகலாம்.
அல்லது இவங்க தூக்கத்தை கலைக்க கூடாதுன்னு சொல்லி நினைச்சதுக்காக மெட்ராஸே வந்து வெள்ளத்துல மிதந்தது. அதனால நான் திரும்ப திரும்ப என்ன சொல்றேன்னா, பொதுமக்களாகிய உங்களுக்கும் எனக்கும் திமுக ஆட்சியில நாம் காணுகின்ற குறைகளை கிரிட்டிக்கலா விமர்சிக்கிற முழு உரிமை நமக்கு இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட எந்த உரிமையுமே இல்லாத கட்சிகள் BJP யும் ADMK.
இருக்கு
அது உரிமைக்கு அப்படி விமர்சிக்க தகுதி இல்லாத கட்சி.
தகுதி இல்லாத கட்சி. இந்த விமர்சனம் அல்லது ஒரு பொலிட்டிக்கல் ஆப்போனன்ஸை எப்படி நடத்துறாங்க அப்படிங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் திரும்பவும் ஒரு முறை விசாரணை அமைப்புகளை பயன்படுத்தி அரசியல் பழிவாங்கல்களை நடத்துற மாதிரி ஒரு சார்ஜை உச்சநீதிமன்றம் வேறு வித வேறு வார்த்தைகள்ல சொல்லியிருக்காங்க சார். கர்நாடகால முதலமைச்சருக்கு மனைவி முதலமைச்சருக்கு சித்தராமையாவுடைய மனைவிக்கு எதிராக வந்த ஒரு வழக்குல கர்நாடகா உயர்நீதிமன்றம் அவங்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தது. அது உச்சநீதிமன்றத்துக்கு போய் மேல்முறையீடு செய்தாங்க இடி. உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். அதுல அவங்க கடுமையாக கண்டிச்சிருக்கிறாங்க. அதுல நடந்த கான்வர்சேஷனும் அதுல ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. அரசியல் ரீதியாக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லும் போது அட்டார்னி ஜெனரல் வந்து சில விஷயங்களை கேட்கிறாரு. அதாவது நீங்க இந்த மாதிரி அப்சர்வேஷன் எதுவும் கொடுக்காதீங்க, அது வந்து வெர்டிக்ட்ல கொடுக்கும்போது ஓகே, அப்சர்வேஷனாக எதுவும் கொடுக்காதீங்க, அது வந்து பெரிய பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. எப்படி பாக்குறீங்க சார் அதை?
இல்ல, அந்த ஜட்ஜி அதை சொன்னதுனால ஜட்ஜி தப்பிச்சாரு. இதே இதை நம்ம சொல்லியிருந்தோம்னா ஆதாரத்தை காட்டுன்னு நம்ம மேல வழக்கு போட்டிருப்பாங்க.
வழக்கு போட்டிருப்பாங்க.
அதுக்கப்புறம் இந்த கேஸ் பாருங்க, இந்த கேஸ் வந்து anti corruption and vigilance department of anti corruption vigilance கீழே இருக்கு. இதுல பணப்பரிமாற்றம் நடந்ததுங்கிறதுக்கு எந்த ஆதாரமே இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து உள்ள நுழையிறதுங்கிறது, மூக்கு நுழைக்கிறதுங்கிறது எதுக்கு மூக்கு நுழைக்கிறாங்க?
அதேதான் இங்க இந்த டாஸ்மாக் தொடர்பாக உண்டான வழக்குலையும் இதே மாதிரி ஒரு
ம் இதே மாதிரி தான் வந்தாங்க. வந்து ஏகப்பட்ட பொய்யை சொன்னாங்க.
ஆமா, இது சிஜேஐயே இருக்கிற பெஞ்சு சார்.
ஆமா,
சிஜேஐ தான் கேட்கிறாரு அதை. அரசியல் விவகாரங்களை தேர்தலின் போது மக்கள் மத்தியில வச்சுக்கோங்க, வாக்காளர்கள் முன் வச்சிருங்க, அங்க அங்க பண்ணுங்க, அமலாக்கத்துறையை ஏன் பயன்படுத்துறீங்க,
அது இன்னைக்கு
எங்களை எங்களை கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவதற்கு நீங்க நிர்பந்திக்காதீர்கள் அப்படின்னு ஜட்ஜஸ் சொல்றாங்க.
இன்னைக்கு நிலைமை எப்படி போச்சுன்னாங்க, சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுதுன்னு முந்தி சொல்லுவோம், இப்போ சீஃப் ஜஸ்டிஸும் அவரும் கொண்ட பெஞ்சு சொல்லுது.
ஆமா,
ஏன்னா இன்னொரு பெஞ்சு என்ன சொல்லுது நம்ம யாருக்கும் தெரியாது, என்ன சொல்ல போகுதுன்னு.
சொல்லுது. தெரியாது
இந்த சிஜே போனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு நமக்கு யாருக்கும் தெரியாதுங்கிற நிச்சயமற்ற நிலைமை இருக்கு.
தெரியாது.
அதாவது டென்னிசன்ஸ் புரூக்னு சொல்லு, கவிதையில் டென்னிசன் சொல்லுவார். புரூக் வந்து சொல்லும், அந்த சிற்றோடை ஓடிக்கிட்டு இருக்குது, men may come and men may go but I go on for ever அப்படின்னு சொல்லும். அது மாதிரி தான் நம்முடைய ஜனநாயகத்தின் தூண்கள். மனிதர்கள் வரலாம் போகலாம், நீதிபதிகள் வரலாம் போகலாம், ஆனால் நீதிமன்றம் நிலைத்துள்ளது. உச்ச நீதிமன்றம் வந்து நிலைத்துள்ளது அப்படின்னு இருந்தா தான் யார் வந்தாலும் போனாலும் உச்ச நீதிமன்றம் கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுதோ அதுபடிதான் செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு வரும். இப்ப அப்படிப்பட்ட நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையை சில ஜட்ஜுகளை உருவாக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த இவர் வந்து என்ன பண்ணாரு, சீஃப் ஜஸ்டிஸ் வந்து இவர் க- க- கடவுள்கிட்ட பிரார்த்திச்சேன் கடைசியில் இந்த கேஸை பத்தி, ராம் ஜென்மபூமி கேஸை பத்தி கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறதுக்கு இவர் எதுக்கு இதுல உட்காரணும், பெஞ்சில் உட்காந்து உட்காரணும்? நேரடியாக வந்து அவங்கள்ட்ட சொல்லிட வேண்டியதானே, பெர்மனன்ட்லி அட்ஜர்ன்ட், ஒத்தி வைக்கப்படுது இந்த வழக்கு, கடவுள்கிட்ட நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வழக்குடைய தீர்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. இதெல்லாம் எந்த நிலைமைக்கு நாடு போயிருச்சு?
அதாவது மனு போட்டவர்கிட்டயே கேட்கலாமா சார்?
அதானே ராம்லாலாவே ஒரு ம மனுதாரர் இதுல அவற்றை எப்படி கேட்கலாம்?
மனுதாரர் மனுதாரர்கிட்டயே தீர்ப்பு எப்படின்னு கேட்டு போட்டேன்னு அவர் சொல்ற மாதிரி அர்த்தமாகுது.
இல்ல அவரு ராம் கடவுள்கிட்டன்னு சொன்னார், ராம்ட்டுன்னு சொல்லல.
ராம்னு சொல்லல,
நம்ம நம்ம நினைச்சுக்க வேண்டிய சிவபெருமான்ட்ட கேட்டிருப்பாரு.
கேட்டுருவோம். ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.